ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நீங்கள் இந்த பெரியவா பூஜையை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், ஏன் உயிரே போகக்கூடிய நிலையில இருந்தாலும் ஒரு நொடியில் அதை பெரியவா உங்களுக்கு தீர்த்து வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பெரியவா வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, எனக்கு உயிரே போகக்கூடிய நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னா கூட நான் வந்து சொல்கிற இந்த பெரியவா வழிபாடு பண்ணுங்க. எப்படிப்பட்ட தலையே போகக்கூடிய நிலைமையில உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் ஒரு நொடியில் அதை காப்பாற்றுற சக்தி இதுக்கு உண்டு. எனக்கு பல முறை இந்த வழிபாடு கை கொடுத்துருக்கு. இது சத்தியமான உண்மையும் கூட. சரி, பெரியவா சம்பவத்தை ரெண்டு சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வழிபாடு எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். நிச்சயமாக அந்த சம்பவத்தை கேட்கலன்னா உங்களுக்கு அது புரியாது. அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் அதை முழுசாக கேட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த வழிபாட்டோட சக்தி என்ன, எந்த அளவுக்கு அது நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். முழுசாக கேளுங்க. நம்ம வந்து பெரியவாவை பலவாறாக கொண்டாடுறோம். ஒன்று தெய்வமாக கொண்டாடுறோம், இன்னொன்று மகானாக கொண்டாடுறோம், அவங்கள வந்து ஈஸ்வரனா பார் பெருமாளா, இப்படி எத்தனையோ விதத்தில் நம்ம கொண்டாடுறோம். ஆனால் அவங்கள தந்தையாகவே கொண்டாடின ஒருத்தங்க இருக்கிறாங்க. அதாவது ஹாஸ்பிட் டாக்டர். அவங்க ஹாஸ்பிட் அப்படிங்கிற ஊரில் டாக்டர் ஆனந்தவல்லி அம்மாள். அவங்களுக்கு வந்து பெரியவாவை தவிர வேற எதுவுமே தெரியாது. பெரியவாவை தன்னை பெத்த அப்பா எப்படி நினைப்பாங்களோ அது மாதிரி, அப்படி கூட சொல்லக்கூடாது, அதுக்கும் மேலே அவங்களுக்கு வந்து பெரியவான்னா அவ்வளோ உயிர். அப்பா அப்பா அப்பான்னு அப்படி உருகுவாங்க. எப்போ தரிசனத்துக்கு வந்தாலும் அவங்க வர்றாங்க அப்படின்னா அவ்வளவு ஆத்மார்த்தமாக இருக்கும் அந்த தரிசனமும் அந்த பேச்சும். எப்படி இருக்குன்னு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். பெரியவா வந்து ஹம்பியில் இருக்கிறாங்க, தங்கியிருக்கிற காலம். நாள்தோறும் டாக்டர் வந்து அவங்கள பார்க்கறது வழக்கம். அப்படி தரிசனத்துக்கு வரத்தப்ப ஒரு அஞ்சு நிமிஷமாவது பெரியவாட்ட அவங்க பேசாமல் போகவே மாட்டாங்க. இப்போ நம்மலாம் தரிசனத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், பெரியவா இருக்கிறாங்க நம்ம போகிறோம்னா எப்படி போவோம்? அப்படியே ரொம்ப பவ்யமாக இருக்கிற மாதிரி நடிப்போம். அப்படியே வாயை பொத்திக்கிட்டு கூனி குறுகி அப்படியே பெரியவாட்ட ரொம்ப பக்தியாக இருக்கிற மாதிரிலாம் நடிப்போம். அப்படிலாம் எந்த நடிப்பும் அவங்களுக்கு கிடையாது. அவங்க ரொம்ப சாதாரணமாக இப்போ ரெண்டு பேர் பேசிக்கிட்டா எப்படி பேசிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு அப்பா கிட்ட ஒரு பொண்ணு பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப சாதாரணமாக பேசுவாங்க. ரொம்ப வருஷம் பழகுனா எப்படி நம்ம பேசுவோமோ, ஒரு பெத்த தகப்பங்கிட்ட எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி பேசுவாங்க. ஆனால் அஞ்சு நிமிஷத்துக்கு ஐம்பது தடவை அப்பா அப்பா அப்பான்னு பேசிடுவாங்க. எப்படி சொல்லணும் அப்படின்னா, நொடிக்கு நொடி அதுப்பா இதுப்பா, நான் அப்படி பண்ணப்பா இப்படி பண்ணப்பா, அப்பா அப்பா அப்பா, அப்பாவை தவிர வேற ஒன்றுமே கிடையாது. அவங்க ஒவ்வொரு தடையும் அப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஒரு விஷயத்த சொல்லும்போது உதாரணத்துக்கு அவங்க சொல்றத சொல்றேன் பாருங்க. அப்பா, நீங்க தினமும் ரெண்டு தடவையாவது பீட்ரூட் ஜூஸ் குடிக்கணும்ப்பா, ஏகாதசி அன்னைக்கு நாலு தடவையாவது பால் குடிங்கப்பா, அது ஒன்றும் தப்பு இல்லைப்பா, உபவாசம்லாம் ஒன்றும் கெட்டு போயிடாது. இப்படி எத்தனையோ உபதேசங்கள் பண்ணாலும் அந்த ஒரு தாயாரோட கரிசனமும் ஒரு பொண்ணோட கரிசனமும் அப்படியே இருக்கும், எந்த நடிப்பும் இருக்காது அதில். ஆனால் இப்படியெல்லாம் அவங்க சொல்கிற அளவுக்கு இப்போ சொல்கிறாங்கல்ல, பெரியவா முன்னாடி அப்பான்னு சொல்லி உரிமையாக சொல்கிறாங்கல்ல, ஆனால் திணை அளவு கூட கர்வம் வந்து தலை காட்டாது. எனக்கு தான் இந்த சலுகை, நான் வந்து சொன்னால் பெரியவாவே கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப தலகணமாலாம் எதுவுமே இருக்காது. அவங்க கூப்பிடுற அந்த அப்பாவிலேயே தனி ஒரு மனம் வீசுகிற அளவுக்கு இருக்கும். பின்னாடி வந்து அப்படியே பேக்ரவுண்ட் மியூ மியூசிக், கந்தர்கள் வந்து ஆனந்த பைரவி ராகம் பாடினா எப்படி இருக்குமோ அப்படி வந்து அந்த அப்பா அப்படின்னு சொல்கிற வார்த்தைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த அம்மா மேலே ஒரு இலக்காரம், எப்போ பார்த்தாலும் அப்பா அப்பான்னு சொல்லுது, அப்படியே உருகுது, நடிக்குதுங்கிற மாதிரி. அதனால எப்பவுமே அவங்க போனதுக்கு அப்புறம் இவங்க வந்து அவங்கள சொல்லி கிண்டல் பண்ணுறது உண்டு. எப்படின்னா, என்னப்பா சந்திரமௌலி குளிச்சுட்டியாப்பா, துணியை துவைச்சிட்டியாப்பா, என்ன குமரேசப்பா சாப்பிட்லாமாப்பா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறது ஏளன பேச்சு. ஆனால் டாக்டரோட அப்பா வந்து ஒரு வைரக்கல் மாதிரி, இவங்களோட பேச்செல்லாம் அது முன்னாடி ஒன்றுமே கிடையாது. ஒரு பட்டை தீட்டப்பட்ட கோஹினூர் வைரம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவங்களோட அப்பாவுக்கு தனி ஒளி வீசக்கூடிய அந்த அப்பா, அந்த அளவுக்கு சக்தி அதுக்கு. ஒரு நாள் ராத்திரி ரொம்ப நள்ளிரவு, யாரோ கதவை தட்டுற சத்தம் மடத்துக்குள்ளே கேட்குது. தொண்டர்களில் ஒருத்தர் ரொம்ப களைப்பு, ரொம்ப அசந்து தூங்கிட்டு இருந்தவர் எப்படியோ தட்டு தடுமாறி என்ன பண்ணுறாரு, வேற வழி இல்லாமல் எழுந்து போய் வாச கதவை திறந்து பார்த்தா ஒரே ஆச்சரியம். யார் அப்படின்னா வெளியில டாக்டர் நிற்கிறாங்க. டாக்டரை பார்த்து யாரு அப்படின்னு பார்த்தா ஆனந்தவல்லி டாக்டர். என்ன டாக்டரா? நான் அப்பாவை பார்க்கணும். ஒரு கெஞ்சல் இல்லை, அதட்டல் இல்லை, ஆவேசம் இல்லை, ரொம்ப இயல்பான குரல்ல தொண்டருக்கு புரியுற மாதிரி, நான் வந்து அப்பாவை கொஞ்சம் பார்க்கணும். தொண்டருக்கு வந்ததே கோவம். உங்களுக்கு என்ன பைத்தியமா? டாக்டர் இந்த ராத்திரி வேலையில, அதுவும் இந்த நேரத்துக்கு மடத்துக்கு வரக்கூடாதுன்னு தெரியாதா? பெரியவாளை இந்த நேரத்துக்கு எப்படி பார்க்கறது? நான் அப்பாவை பார்க்கணும். என்னடா அங்கே தகராறு அப்படின்னு உள்ளேருந்து இன்னொரு குரல். ஆ, இந்த அம்மாவுக்கு அப்பாவை பார்க்கணுமா? யாரு டாக்டரா அப்படின்னு கேட்ட அந்த தொண்டரும் எழுந்து வந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் வாசலை மறைக்கிறதுக்குள்ளேயே அந்த அம்மா என்ன பண்றாங்க, விடு விடுன்னு வாசலுக்குள்ள மடத்துக்குள்ள வந்துடுறாங்க. நான் கொஞ்சம் அப்பாவை பார்க்கணுமே. நீங்க கொஞ்சமாவது, உனக்கு என்ன மரியாதை, மண்ணாங்கட்டி மரியாதை, நீ நிஜமாலுமே டாக்டர் தானா இல்ல போலி டாக்டரா? ராத்திரி நேரத்துல பொம்பளைங்க மடத்துக்கு வரக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? நான் கொஞ்சம் அப்பாவை பார்க்கணும். ரொம்ப உறுதியா ரொம்ப பொறுமையா சொல்றாங்க. இவ சொன்னா போக மாட்டாடா, இவளை அடிச்சுதான் அனுப்பணும். அஞ்சாறு ஆவேச குரல் ஆய் ஊன்னு கத்துறாங்க. இப்ப கதவு திறக்கிற சத்தம், மெல்லிய ஒலி அப்படியே கேக்குது. திரும்பி பார்த்தா பெரியவா தான் படுத்திருந்த அறையிலேருந்து வெளியில வந்து நிக்கிறாங்க. தடார்னு அந்த அம்மா அப்படியே விழுந்து நமஸ்காரம் பண்றாங்க. அப்பா அப்பா அப்பா. அந்த வார்த்தை அப்படியே வந்து ஒரு அமுதம் மாதிரி இருக்கு. தரிசனம் ஆயிடுச்சு, போக வேண்டியதானே, போக வேண்டியதுதான். ஆனா சைகையால பெரியவா கிட்ட கூப்பிடுறாங்க. அடடா, அரை மணி நேரம் ரொம்ப சங்கடம், இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததே இல்லை.
ஆனா அந்த அம்மா அதை பத்திலாம் ஒரி பண்ணல. பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு ஒரு கேஸ்பா, ரொம்ப கிரிட்டிக்கல், தேவையான மெடிசன்லாம் கைவசம் எதுவும் இல்லை, ரொம்ப சின்ன பொண்ணுப்பா, ரொம்ப போராடினேன், என்னால முடியல, அதனால அப்பா அப்பா அப்பான்னு ஒரு நூத்தி எட்டு தடவை சொன்னப்பா, ரொம்ப இழுத்துக்குச்சு, இதுக்கப்புறம் முடியவே முடியாது அப்படின்ற நிலைமை வந்துருச்சு, வேற வழியே இல்லப்பா. அந்த பொண்ணு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பா அப்பா அப்பான்னு உங்களை தான்ப்பா கூப்பிட்டேன், உயிர் வந்துருச்சுப்பா. பகல்ல அங்க இருந்ததால அப்பாவை பார்க்க முடியல, கிராமத்துல இருந்து வந்த உடனே நேரா இங்கதான்ப்பா வந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த அம்மா சொல்லி முடிச்சதும் மயான அமைதி, அப்படியே நிசப்தம், குண்டூசி போட்டா சவுண்டு கேட்கும்ல, அப்படி ஒரு மயான அமைதி. பெரியவா ரொம்ப மெல்லிய குரலை கேட்டாங்க, ராத்திரி வேலையில ஸ்திரீகள் மடத்துக்கு வரக்கூடாது, நான் தற்செயலா முழிச்சுக்கிட்டேன், வெளியே வந்தேன், இப்ப என்ன பார்க்க முடியலன்னா என்ன பண்ணிருப்ப, ஏன் இந்த மாதிரி கஷ்டப்படுற அப்படின்னு சொல்ல ஒரு அனுசரணையான ஒரு அப்பாவோட அந்த வாஞ்சையான குரல், அந்த ஒரு கரிசனம் அதுல இருக்கு. அம்மையாருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிப்போச்சு, என்னப்பா அது இவங்க மாதிரியே நீங்களும் கேக்குறீங்களே, அப்பாவை பார்க்கணுங்கிற எண்ணம் இருந்ததை தவிர அது முடியாம போகுங்கிற எண்ணமே எனக்கு இல்லையப்பா, எனக்கு என் அப்பாவை பார்க்கணும் அவ்வளவுதான், அது ராத்திரியா இருந்தா என்ன பகலா இருந்தா எனக்கு என்னப்பா, பெரியவா முகத்துல பார்க்கணுமே, அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு மகிழ்ச்சி அந்த முகத்துல வெளிக்க வெளியில இருக்கு. அவங்கள பார்த்துக்கிட்டே கண்ணு நாலாபுறமும் மடத்துல எங்கெங்கேயோ தேடுது, எதையோ அவங்களோட கண் அப்படியே அலசுது. ஒரு இடத்துல வந்து நின்னா கரெக்டா அந்த இடத்துல ஒரு மல்லிகை சரம், ஒரு தட்டுல மாம்பழம் இருக்கு. பெரியவா உடனே தொண்டருக்கு கையை காட்டுறாங்க, எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வந்தோடனே தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த அம்மா அப்படியே கண்ணுல வாங்கி ஒத்திக்கிட்டு வேற யாரையும் பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசல, எதுவும் சொல்லல. பெரியவாவுக்கு ஒரே ஒரு நமஸ்காரம் மறுபடியும் பண்ணிட்டு, அப்பா நான் கொஞ்சம் சீக்கிரமா போய் படுத்துறேன்ப்பா, காலையில எப்படியாச்சும் விஸ்வரூப தரிசனத்துக்கு வந்துடுறேன்ப்பா, நான் வரேன்ப்பா, நீங்க போய் தூங்குங்க சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் ஒரு ராஜகுமாரி ஒரு வேகமா விறுவிறு நடந்தா எப்படி நடப்பாங்களோ அப்படி நடந்து இந்த நொடியிலிருந்து அவங்கள ஏளனமா பேசின அத்தனை பேருக்கும் அந்த அம்மான்னா அப்படி ஒரு பக்தி, அப்படி ஒரு கரிசனம், அப்படி ஒரு மரியாதை. என்ன காரணம் அப்படின்னா அவங்க சொல்ற அப்பாவுல உங்களோட பக்தி எது சார்ந்தது அப்படின்னா அது மந்திரமோ இல்ல வழிபாடோ ஸ்லோகங்களோ சார்ந்தது இல்லை, அது எதை சார்ந்தது? இந்த கதையும் கேட்டுருங்க, அதுக்கப்புறம் சொல்றேன். இது பெரியவா வாழ்ந்த காலத்துல நடந்த சம்பவம் இப்ப நான் சொன்னது. இப்ப சொல்ல போறது பெரியவா சித்தியானதுக்கு அப்புறம். ஒரு பெரியவா வழிபாடு பண்ற குடும்பம், வீட்டுல பொண்ணுக்கு பெரியவான்னா உயிர், ஆசையா நர்சரியிலேருந்து ஒரு பூச்செடி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கா. கொஞ்ச நாள் நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் பட்டு போச்சு. ஆனா அவளுக்கு அந்த பூச்செடியை தூக்கி போட விருப்பம் இல்லை, ரொம்ப ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்தது. என்ன பண்றா அப்படின்னா தினமும் அந்த செடி பட்டு போன செடிக்கு தண்ணி விடுறா. பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறது உண்டு, எனக்கு வந்து அந்த செடி துளுக்கணும்னு சொல்லிட்டு. ஒரு நாள் வந்து வீட்டுல எல்லாரும் சத்தம் போடுறாங்க, எதுக்கு அந்த செடி பட்டு போய் நாலஞ்சு நாள் கிட்டத்தட்ட ஆகி போச்சு, ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது, புடுங்கி போட்டு வேற செடி வச்சுக்க வேண்டியதானே, ஏன் தினமும் அது முன்னாடி உட்காந்துட்டு ஏதோ மூணு மூணு மூணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, ஏன் போய் இப்படி பண்ற, புடுங்கி தூக்கி போடு அப்படின்னு. இல்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் பாக்குறப்பயே ஒரு சின்ன பேப்பர் எடுத்து பேப்பர்ல ஏதோ எழுதி அதை ஒரு நூலால அந்த செடி மேல கட்டிடுறாங்க. கட்டிட்டு தினமும் அந்த செடி முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. என்ன பிரார்த்தனை பண்றாங்கன்னு யாருக்கும் தெரியாது. நீங்க நம்பவே மாட்டீங்க, அந்த செடி தண்ணி ஊத்தி ஊத்தி தண்ணி ஊத்தாம காஞ்சிருந்த செடி தண்ணி ஊத்தி ஊத்தி வேர் முத கொண்டு அழுகி போச்சு, அழுகுன ஸ்மெல் வருது. வீட்டுல சத்தம் போடுறாங்க, இது தேவையில்லாத வேலை உனக்கு அப்படின்னு. ஆனா கூட அந்த பொண்ணு என்ன பண்ணல, அந்த செடியை பிடுங்கி போடல. சரியா அந்த பொண்ணு அந்த செடியில அந்த சீட்டை கட்டினா பத்தாவது நாள் அந்த செடியோட வேர்ல இருந்து ஒரு சின்ன துளிர் வருது. அந்த துளிர் சரியா ஒரு மாசத்துல பெரிய செடி ஆயிடுச்சு. இப்ப அந்த செடி பூக்குது. அதுல இருந்து பூக்கள் எடுத்துட்டு போய் அந்த அம்மா பெரியவாவோட பிருந்தாவனம் ஆதிஷ்டானம் சொல்லக்கூடிய இப்ப காஞ்சிபுரத்துல இருக்கு இல்லையா, அதுக்கு அந்த பொண்ணு கொடுப்பாங்களாம். இது எப்படி சாத்தியமாச்சு, அந்த பொண்ணு என்ன செஞ்சாங்க, மத்தவங்களுக்கெல்லாம் இல்லாத அந்த பொண்ணுக்கு அந்த நம்பிக்கை எப்படி வந்துச்சு அப்படின்னா, அந்த செடியில எழுதி கட்டினது பெரியவா சரணம். பெரியவா எனக்கு இந்த செடி ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன், இதுல பூக்கிற பூவை தான் உங்களோட படத்துக்கும் உங்களோட ஆதிஷ்டானத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்றது என்னோட எண்ணமா இருந்தது. இப்ப இந்த செடி பட்டு போச்சு, எப்படியாச்சும் இந்த செடியை எனக்கு துளுக்க வச்சு கொடுங்க, அவ்வளவுதான். தினமும் உட்காந்து அந்த பொண்ணு சொன்னது என்ன அப்படின்னா, பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம். இதனால அந்த செடி துளிர்விட்டுச்சு, ஒரு மாசத்துல பூத்துச்சு. உங்களுக்கு பக்திங்கிறது நீங்க சொல்ற மந்திரத்திலேயோ இல்ல ஒரு சிலைக்கு பண்ற வழிபாட்டிலேயோ இல்ல ஒரு ஸ்லோகத்திலேயோ இல்ல ஒரு பரிகாரத்திலேயோ இல்ல. பக்திங்கிறது உங்க நம்பிக்கை சார்ந்தது. நம்பிக்கை சார்ந்தது மட்டுமே பக்தி. பக்தி மந்திரம் சொன்னா நடந்துரும் அப்படின்னா இந்த உலகத்துல மந்திரம் முறையா படிச்சவங்க அத்தனை பேரும் பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும். வழிபாடு பண்ணா எல்லாம் நடந்துரும்னா கோயில் குருக்கள் தான் உலகத்திலேயே பெரிய பணக்காரனா இருக்கணும். ஸ்லோகங்கள் நல்லா சொல்ல தெரியும் அப்படின்னா அவங்க தான் இன்னும் பெரிய ஆளா இருக்கும். இதெல்லாம் எப்ப சக்தி பெறும்? அப்ப இதெல்லாம் சக்தி கிடையாதா? இதுக்கெல்லாம் நூறு சதவீதம் சக்தி உண்டு. இதோட சக்தி அளவிட முடியாததா எப்ப மாறும் அப்படின்னா, நீங்க நம்பிக்கையோட அதை சொல்லும் போது, நீங்க நம்பிக்கையோட பெரியவா நம்ம பிரச்சனையை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பெரியவாட்ட நம்ம பிரச்சனையை சொல்லிட்டோம், அவங்க தீர்த்துருவாங்கன்னு நம்பினீங்கன்னா தீர்ந்து. அந்த டாக்டருக்கு அப்பா அப்பா அப்பான்னு சொன்னா அந்த பிரச்சனை தீரும்னு நம்பிக்கை இருந்தது, தீர்ந்தது. அந்த பொண்ணுக்கு பெரியவா சரணம் சொன்னா இந்த உலகத்துல நடக்காதே கிடையாது, இந்த பூச்செடிலாம் ஒரு விஷயம் கிடையாது, துளுத்துரும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தது, அதனால துளுத்துச்சு. இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், எளிமையா ஒரு வழிபாடு. எங்க வேணா இருங்க, எந்த சூழ்நிலை வேணா இருங்க, நீங்க குளிங்க, குளிக்கல, அசைவம் சாப்பிட்றவங்க, சாப்பிடாதவங்க, நீங்க வந்து எந்த சூழ்நிலையில இருக்கிற நபரா இருந்தாலும் உங்க பிரச்சனை எதுவோ அந்த இடத்துலயே உட்காந்துக்குங்க. கண்ணை மூடிக்கிங்க, ஒரு ஒரு நிமிஷம் மூச்சை நல்லா இழுத்து நல்லா வெளியில விட்டுட்டு பெரியவா மனசை நினைச்சுக்கிட்டு, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, இப்படி ஒரு கடன் இருக்கு, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, என் கணவர் சரியில்லை, மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, வரன் அமையணும், வேலை கிடைக்கணும், என்னவோ இதை தீரணும்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் மனசார பெரியவா நான் உங்களை சரணடைகிறேன், பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம் சொல்லுங்க. இந்த உலகத்துல உங்க கழுத்துக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருந்தாலும், ஏன் தலையே போற மாதிரி அந்த பொண்ணு இருக்காங்கல்ல, சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு மாதிரி உயிரே போகக்கூடிய நிலையில இருந்தா கூட உங்களை காப்பாத்துவாங்க பெரியவா. அதையும் மீறி இன்னொன்னு சொல்றேன், இன்னும் ஆழமா செய்யணும் சார். அப்ப என்ன செய்யணும், ஒரு நோட்டு வாங்கிக்கிங்க. தினமும் உங்க கோரிக்கை என்னவோ அதை பெரியவா முன்னாடி சொல்லிட்டு, இல்ல பெரியவா போட்டோ இருந்தா சரி, இல்லைன்னா ஏதோ ஒரு தெய்வம் போட்டோவே இல்ல, பூஜை ரூமுக்கே போக முடியலன்னா கூட கவலை இல்லை, நோட்ல ஒரு நூத்தி எட்டு முறை என்ன கோரிக்கையோ அதை தீரணும்னு சொல்லி பெரியவா சரணம் பெரியவா சரணம் பெரியவா சரணம் எழுதுங்க. நோட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கோயிலில் கொண்டு போய் கொடுத்துருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு அம்மாவுக்கு இப்போ நான் இதை ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லிட்டேன், இருந்தாலும் திரும்ப சொல்கிறேன், எனக்கு நினைவு இருக்கிறத சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் ஆப்போசிட் ஆப்போசிட் வீடு, அது ஒரு முட்டுச்சந்து. என்ன அப்படின்னா, அந்த முட்டுச்சந்துனா என்ன பண்ணுவாங்க, கார் நிறுத்தத்துக்காக ஒரு ஷெட்டு போட்டார். ஷெட்டு போட்டால் இப்போ ஷெட்டு வந்து இப்படி வளைஞ்சாப்புல போட்டிருக்காங்க. என்னன்னா அதில் மழை பெய்கிற தண்ணி வழிஞ்சு அவங்க வீட்டுக்குள்ளே போகும், அது கொஞ்சம் பள்ளம். இப்போ போட வேணான்னு சொன்னால் இவங்க பொண்ணும் அம்மாவும் தான் இருக்கிறாங்க, வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க பசங்களாக இருக்கிறாங்க, சண்டை போடுவாங்க, பிரச்சனை வேணான்னு இவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க கேட்கல. ரொம்ப வருத்தம். ஒரு நாள் நான் எதர்ச்சியாக அவங்கள பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு, கோவிலில் நினைக்கிறேன் பார்த்தது. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு நோட்டு புது நோட்டு வாங்கி நீங்கள் வந்து பெரியவா சரணம்னு எழுதிட்டு வாங்க. நான் இந்த சம்பவத்தை சொன்னேன் இந்த பொண்ணுக்கு. அப்போ வந்து இந்த அப்பா கதையை நான் உங்கள்கிட்ட சொல்லலை, அந்த பொண்ணுக்கு நடந்த அந்த பூக்கள் பூத்த கதையை சொல்லிட்டு நீங்கள் பெரியவா சரணம்னு நோட்டில் எழுதிட்டு வாங்க நடக்கும் அப்படின்னு. அவங்க எழுத ஆரம்பிச்சு ஏழு எட்டாவது நாள் நினைக்கிறேன். அவங்க முட்டுச்சந்துன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே பெரிய பார்க் இருக்குது, கவர்மெண்ட் பார்க். அதுக்கு போகிறதுக்கு வழியே இதான். இப்போ வீடு கட்டினவங்க எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டிட்டாங்க. கார்பரேஷன்லேருந்து அதை வந்து ரெனியூவல் பண்ணுறாங்க. ரெனியூ பண்ணுறதுக்காக அது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காம அந்த ஷெட்டை எடுக்க சொல்லிட்டு அதை நேராக பார்க் அந்த வழியை க்ளீன் பண்ணி பார்க்கையும் நீட்டாக்கிட்டாங்க. இந்த ரோட்டையும் நல்லா மேடாக தூக்குனதுனால தண்ணி இப்போ அவங்க வீட்டுக்குள்ளே போகாது. வெறும் ஏழே நாளில் அவங்க பிரச்சனை தீர்ந்துச்சு. இவங்க எவ்வளவோ சொல்லி கூட அந்த ஷெட்டை அவங்க பிரிக்கலை இல்லையா? இந்த மாதிரி உலகத்தில் வெல்ல முடியாத பிரச்சனையை கூட தீர்க்கும். இன்னும் எத்தனையோ பேருக்கு நடந்ததை சொல்ல முடியும், டக்குன்னு ஞாபகம் வந்து இதை சொல்கிறேன். நீங்கள் மலையளவு பிரச்சனை கூட பெரியவா தீர்த்துருவாங்கன்னு நம்பி நான் சொன்ன மாதிரி பெரியவா சரணம்னு சொன்னாலும் சரி, பெரியவா சரணம்னு நோட்டு வாங்கி எழுதினாலும் சரி, பெரியவாவை சரணடைஞ்சிட்டிங்கன்னாலே அந்த பிரச்சனை அங்கேயே முடிஞ்சுச்சு. பக்தி அப்படிங்கிறது மந்திரத்திலேயோ ஸ்லோகத்திலேயோ வழிபாட்டிலேயோ பரிகாரத்திலேயோ இல்லை. திரும்பவும் சொல்கிறேன், பக்திங்கிறது உங்கள் நம்பிக்கை சார்ந்தது. இது சிவலிங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு சிவாச்சாரியார் பூஜை பண்ணிட்டு இருக்கார். அதே சிவலிங்கத்தை கண்ணப்ப நாயனார் பார்க்கும்போது அது சிவன் இருக்கிறார், அவருக்கு குளிரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, கம்பளி போத்துறார். மழை பெஞ்சா அவர் நனைஞ்சிருவார்னு சொல்லி கூரை அமைக்கிறார். அவருக்கு பசிக்கும்னு சொல்லி அவர் கறியை சாப்பிட மாட்டார்னு தெரிஞ்சாம கூட வேட்டையாடின பன்னி கறியோ ஏதோ கறி, மான் கறி, அந்த மாதிரி கறியெல்லாம் கொண்டு வந்து படைப்பார். அதுக்கப்புறம் அவருக்கு இரவுல ஏதாவது மிருகத்தால தொந்தரவு வரும்னு சொல்லி என்ன பண்றாரு, காவலுக்கு இருக்கிறார். அப்பா ஊர் அங்க சிவபெருமான் இருக்கிறார் அப்படின்னு அவர் நம்பினதுனாலதான் இன்னைக்கும் நம்ம கண்ணப்ப நாயனாரோட கதையை பக்திக்கு ஒரு இலக்கணமா சொல்றோம். ஆகம விதிப்படி பூஜை பண்ணார் சிவாச்சாரியார். பூஜை பண்றதோ வழிபாடு பண்றதோ தவறுன்னு நான் எங்கேயுமே சொல்ல, அது பக்தியை நினைவுபடுத்துறதுக்கும் நம்மளுக்கு பக்தியை ஊட்டுறதுக்கும் நம்ம முன்னோர்கள் வகுத்து கொடுத்த முறை. ஆனால் அந்த பக்தி பெருக்கெடுத்து ஓடணும்னா உங்களுக்கு நம்பிக்கைங்கிறது வேணும். இன்னைக்கும் அந்த சிவாச்சாரியாரோட பேர் யாருக்கும் தெரியாது, ஆனா கண்ணப்ப நாயனாரோட பேர் எல்லாருக்கும் தெரியும். காரணம், கண்ணப்ப நாயனாருக்கு நம்பிக்கை இருந்தது, சிவாச்சாரியாருக்கு அந்த நம்பிக்கை குறைவா இருந்தது. அவ்வளவுதான் வித்தியாசம். இதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க நீங்க வழிபாட்டை எப்படி பண்ணணும்ட்டு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.